இன்றைக்கி நம்ம ஒரு பொருவிரலாங்க உருண்டை பிடிக்கலாம்ப்பா. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கிறேன், பட்டாணியும் உப்புக்கல்லையும் வாங்கினேன்ப்பா. அது வந்து இந்த கப்பில் ரெண்டு கப்பு, இந்த கப்பில் ஒரு கப்பு உப்புக்கல்ல, ஒரு கப்பு பட்டாணி. அதுக்கப்புறம் இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி தான். இதை நல்லா ஒரு நாலு வாட்டி கழுவிட்டு இதை நல்லா செவக்க வறுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் ஒரு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை இன்னும் திருவணும், திருவிட்டு அதை வறுத்துக்கணும். ஏலக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த இதில் பவுட்ரு பண்ணும்போது போட்டு பண்ணிடலான்ட்டு. இந்த பட்டாணி ரெண்டு பட்டாணி ஒரு கப்பு, உப்புக்கல்ல ஒரு கப்பு, அரிசி ஒரு கப்பு, தேங்காய் ஒரு கப்பு. இது வந்து ஒரு முக்கால் கப்பு கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து வறுத்துட்டேன். இப்போ இது எல்லாம் பவுட்ரு பண்ணணும்ப்பா. அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்து பாவு எடுத்து இதெல்லாம் வறுத்துக்கணும். நெய்யில் ஒரு கப் நெய் விட்டு இந்த முந்திரி வ முந்திரி வறுத்துட்டு இதை வறுத்து ரெடியாக தான் வச்சுருக்கேன். திரும்பவும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும். இந்த திராட்சையும் வறுத்து எல்லாத்தையும் போட்டு பாவு எடுத்து நம்ம எப்படி பிடிக்கலாம் உருண்டை. சுக்கு பவுடர் இருக்குது, அது ஒரு ஸ்பூன் போட்டு இப்போ எப்படி உருண்டை பிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கப்பா, இந்த பட்டாணியும் உப்புக்கல்லையும் பவுட்ரு பண்ணிட்டேன். சூப்பராக பவுட்ரு ஆகிடுச்சு. அது நான் வாங்கிட்டு வந்து திரும்பி நம்ம வீட்டில் கொஞ்சம் பானாலில் சூடு பண்ணேன், அது பொற பொறன்னு இருக்கும் அப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொரியரிசி அது அளவு ஒரு கப்புன்னு சொல்லிட்டேன். ரெண்டு கப்பு பொரியரிசி, ரெண்டு கப்பு பட்டாணி, உப்புக்கல்ல இது ஒரு முக்கால் கப்பு, வேர்க்கடலை ரெண்டு கப்பு, இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு கப்பு, ஏழு கப்பு ஆகுதுப்பா. இந்த ஏழு கப்புக்கு நான் ரெண்டு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு கப்பு அதில் போட்டிருக்கேன், ஒரு கப்பு. இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இதை நான் கொதிக்க வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த தேங்காயை நான் மிக்சியில் போட்டு நல்லா துருவிட்டேன்ப்பா. துருவிட்டு வெறும் பானாலில் போட்டு வறுத்துட்டேன். நல்லா செவக்க வறுந்துருச்சு. ஏன்னா இந்த உருண்டை பத்து நாள் இருந்தாலும் இந்த தேங்காயால் ஒரு வாசனை வந்து கெட்டு போயிடக்கூடாது. அதனால் இதை நல்லா நான் வறுத்துட்டேன். இதையும் நம்ம எடுத்து இந்த மாவோட கொட்டிக்கலாம். எல்லாம் அரைச்சது எல்லாம் ஒன்றா கட்டில் கலந்துக்க போகிறோம். இப்போ எள், பட்டாணி பவுடர், பொரியரிசி பவுடர் எல்லாத்தையும் இந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு சுக்கு பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு எல்லாம் கலந்துக்கலாம் நம்ம. இப்போ நெய் வந்து இந்த கப் அளவுக்கு ஒரு கப் நெய் விட்டுட்டேன்ப்பா. இப்போ நெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த முந்திரி, திராட்சை, இந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டு ஒரு வறு வறுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கிறதுனால செம்ம வாசனையாக நல்லாயிருக்கும்.
அதனால தான் வெல்லமும் நான் குறைச்சலாக போட்டிருக்கேன், நெய் கொஞ்சம் நிறைய விடுறதுனால. இங்கே பாருங்கள், முந்திரி செவந்துருச்சு, திராட்சை பொரிஞ்சிருச்சு, வேர்க்கடலையும் இதுலேயே போட்டுட்டேன். அதில் அந்த நெய்யில் சூடு ஏறினா இன்னும் நல்லா பொறு பொறு பொறுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்ப்பா. பாவு எடுக்கிறதுல தான் இருக்குது பொரி உருளைங்க உருண்டை எப்படி வரப்போகுதுன்னு. அது நல்லா முத்தின பாகாக அப்படியே டங்கு பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பாகு எடுக்கணும். இப்போ நம்ம எடுத்து இப்போ ரெடி பண்ணணும். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பாவு கொதிச்சிட்ருக்கு. வேறு ஒரு கிணத்துல போட்டு கல் மண்ணெல்லாம் கொதித்து நல்லா வடிகட்டி அதை எடுத்து இந்த டவரால் போட்டுட்டேன். இப்போ வந்து நமக்கு நல்லா பாவு கூடி வருதுப்பா. எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், தக்காளி பதம் மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வரணும். அது அப்படியே டங்கு பதன்ற மாதிரி அப்படியே க போட்டால் டங்குன்னு விழணும் பாத்திரத்தை அந்த ஒரு தட்டில் போட்டோம்னா. அப்போ தான் அது வந்து இந்த முந்திரி பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து நமுத்து போகாது, கொஞ்ச நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. அதுக்காக தான் அந்த மாதிரி அவ்வளோ பெரிய பதம் முத்தனை பாகாக எடுக்கிறது நம்ம. பாருங்கள், உருட்டி எடுத்தோடனே வந்துருச்சு. இந்த மாதிரி உருளணும்ப்பா, தெரியுதுங்களா? இந்த மாதிரி உருளணும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த உருண்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த பவுடரெல்லாம் கொட்டிடலாம். இந்த வேர்க்கடலை, முந்திரி, இந்த அரைச்ச பவுட்ருங்க எல்லாம் ஒன்றா கொட்டி உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே உருட்டிடணும் இந்த உருண்டையை. ஆனால் கை ஒட்டிக்குதுப்பா, அனல் சூடு. ஆ பாருங்கள், இந்த உருண்டை பிடிச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்களும் செய்து கொடுங்க குழந்தைங்களுக்கு. வாழ்க வளமுடன்.